OPS TTV Sasikala இல்லாததே, சசிகலா AIADMK இருக்கல, டிடிவி இருந்தாரு. டிடிவி இல்லாததே ஒரு பாதிப்பை முதல்ல ஏற்படுத்திச்சு. அதுக்கு பிறகு இரட்டை தலைமையா ரெண்டு சமூகம் இருந்த இடத்துல ஒரு சமூகமானது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்குது. இதுதான் யதார்த்த உண்மை. இந்த உண்மையை சமூக நீதி பேசக்கூடியவங்க, பெரியார் பேசக்கூடியவங்க எல்லாம் மறைக்க பாக்குறாங்க. அவங்க சமூக நீதி சூறையாடலுக்கு நாணயமற்ற தன்மையிலோ அல்லது முதுகெலும்பற்ற தன்மையிலோ துணை போறாங்க. பன்னீர்செல்வம் இருந்திருந்தா இந்த பின்னடைவு வந்திருக்காது. 2021 சட்டமன்றத்தில் 33 எடுத்தாங்கல்ல, இதுல ஒரு 30வது எடுத்திருப்பாங்க. 13% காலியானதுக்கு காரணம் OPS நீக்கம் தான் காரணம், இரட்டை தலைமை ஒற்றை தலைமை ஆனதுதான் காரணம். ஆனா நீங்க அசம்பிளி பார்லிமெண்ட்னு இருட்டை கொண்டு ஓட்டை அடைக்கிற வேலையை edapadppalanisamy செய்துட்டு இருக்கிறாரு. அதோட ரிசல்ட்டை 26ல அவரு நிச்சயமா.